பனு இஸ்ரவேலர்களுக்கு அல்லாஹ் எத்தனை நாட்கள் மன்னு சல்வா உணவை கொடுத்தான் அப்படின்னு. இந்த மன்னு சல்வாங்கிற உணவு வந்து எப்போ வழங்கப்பட்டதுன்னு கேட்டால், ஃபிரௌனுடைய கொடுமையிலிருந்து தப்பிச்சு கடல் கடந்து அவங்க இந்த பக்கம் வந்தாங்கல்ல, அதுக்கு பிறகுதான் அது மண்ணு செல்வா வழங்கப்படுகிறது. இது இப்போ இங்கிருந்து அங்கிருந்து இங்கே வந்ததுக்கு பிறகு அல்லாஹ் என்ன சொன்னா, அவங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட பூமிக்குள்ள போகுமாறு சொன்னான். யா கௌம் இது குலுல் அருளல் முகத்தசத்தல்லத்தி கதபல்லாஹு லக்கும், அல்லாஹ் உங்களுக்கு விதித்த அந்த தூய பூமிக்குள்ள நீங்க போங்க அப்படின்னு அல்லாஹ் சொன்னான். அப்ப அவங்க சொன்னாங்க, அங்க அடக்குமுறை செய்யக்கூடிய ஆட்கள் இருக்கிறாங்க, நாங்கள் போக மாட்டோம்னாங்க. அப்போ அறிவுரையெல்லாம் சொல்லி பார்த்துச்சு, எதையும் கேட்குற மாதிரி இல்லை. யா மூசா இன்னாலன் நதுகுலஹா அபதம்மா தாமு ஃபீஹா ஃபத்ஹப அன்த வ ரப்புக ஃபகாத்திலா இன்னா ஹாஹுனா காயிதுன். நீங்க போங்க மூசாவே, அந்தவ ரப்புக்க, நீங்களும் உங்களுடைய இறைவனும் போய் சண்டை போட்டு அங்க இருக்கிற இந்த கெட்டவங்களை எல்லாம் அடக்குமுறை செய்யணும்லாம் நவுட்டுங்க, அதுக்கு பிறகு நாங்கள் வர்றோம், இல்லாட்டி ஒரு காலம் வரமாட்டோம்னு மல்லுக்கு நின்றுட்டாங்க. அப்போ அல்லாஹ் அவங்கள ஃபிரௌன்ட்ட இருந்து காப்பாற்றி ஒரு நல்ல இடத்துக்கு கொண்டு வரணும்னு ஆணையிடுறான். அந்த ஊருக்குள்ளே போகமாட்டேன்னு சொன்ன உடனே அல்லாஹ்வுடைய இந்த கட்டளையை மீறவும் அல்லாஹ் என்ன பண்றான் அப்படின்னு கேட்டா, அவங்களுக்கு ஒரு தண்டனையை கொடுக்குறான். ஃபஇன்னஹா முஹர்ரமத்துன் அலைஹிம் அர்பஈன சனத்தன் யதீஹூன ஃபில் அருள். அவங்க வந்து ஒரு 40 ஆண்டுகளுக்கு அவங்க பூமி இந்த இனிமே அவங்களுக்கு இதை தடுக்கப்பட்டுருச்சு. ஃபைன்னஹா முஹர்ரமத்துன் அலைஹிம் அர்பஈன சனா, இனிமே ஒரு 40 வருஷத்துக்கு அவங்க இந்த ஊருக்குள்ள நுழைய முடியாது. யதீஹூன ஃபில் அருள், நாடு இல்லாம ஊர் இல்லாம அவங்களுக்குன்னு சொந்த ஒரு இடம் இல்லாம பூமியில சுத்தி திரிஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்ப நாடற்றவர்களாக தங்குவதற்கு ஒரு இடம் இல்லாம நாடோடிகளாக ஒரு 40 ஆண்டு காலம் சுத்தினாங்கல்ல, இந்த 40 ஆண்டு கால பயண இடைவெளியில தான் உண்பதற்கு ஒரு ஊர்ல இருந்தா விவசாயம் பண்ணி அதுக்கு தேவையான உணவுப் பொருட்கள் எல்லாம் எடுத்து சாப்பிட முடியும். நாடு இல்லாம ஊர் ஊரா போய்கிட்டு இருக்கிறவங்க விவசாயம்லாம் பண்ணி சாப்பிட முடியாதுல்ல. இப்ப இன்னைக்கு இருக்கிற மாதிரி காசு பணத்தை வச்சு சாப்பிட்ற வாய்ப்பும் அன்னைக்கு இல்லை தானே. அந்த மாதிரி காலத்துல தான் தண்ணி இல்லைங்கும் போது பாறையை உடைச்சு அல்லா தண்ணியை கொடுத்தான். சாப்பாடு இல்லைன்ன உடனே மண்ணு செல்வா வானத்திலிருந்து இறக்கி மண்ணு செல்வாவை கொடுத்தான். அந்த 40 ஆண்டுகளுக்கு இடையில் தான் அவர்களுக்கு அந்த உணவு வழங்கப்பட்டிருக்கிறது என்று நாம குர்ஆனிலிருந்து புரிந்து கொள்ள முடிகிறது.